அனைவருக்கும் வணக்கம். கரூரில் நடந்த துயர சம்பவத்தை தொடர்ந்து டெல்லியிலிருந்து ஹேமா மாலினி அவர்களினுடைய தலைமையில் எட்டு பேர் கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினர் குழு கரூர் விரைந்தது. அங்க வந்து பல மக்களிடையே விசாரணை பண்ணி அவர்கள் வந்து ஒரு அறிக்கையை தயார் பண்ணி தற்பொழுது பாஜகவினுடைய தேசிய தலைவர் ஜே பி நட்டா அவர்களிடம் சமர்ப்பிச்சிருக்காங்க. அந்த அறிக்கையில் சொல்லப்பட்ட விஷயங்கள் மீதான விமர்சனங்களை நம்ம பின்னாடி பார்ப்போம். முதல்ல அந்த அறிக்கை என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நிர்வாக அலட்சியத்தால் ஏற்பட்ட தவிர்க்கக்கூடிய விபத்து அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த இடத்துல நிர்வாகம்னு அவர்கள் மீன் பண்றது வந்து தமிழ்நாடு அரசு தான் வந்து பெருமளவு சொல்றாங்க. இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது மணியிலிருந்து கூட்டம் கூடியிருக்காங்க. ஆனால் விஜய் அவர்கள் வந்து ஏழு மணிக்கு தான் வந்திருக்காரு. அப்போ இந்த இடைப்பட்ட காலத்தில் மக்கள் கூடினதை பார்த்து நிர்வாகம் வந்து செயல்பட்டிருக்கணும் அப்படிங்கிறத சொல்றாங்க. அதிகப்படியான காவலர்கள் வந்திருக்கணும் அப்படிங்கிறதும் அவர்களினுடைய வாதமாக இருக்கு. இது கூடவே அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மின்சாரம் வந்து துண்டிக்கப்பட்டிருக்கு. இதனால வந்து அங்கே மக்கள் வந்து பீதி அடைஞ்சிருக்காங்க. இது போக அந்த கழிவுநீர் கால்வாய் வந்து திறந்திருந்திருக்கு. அப்போ வந்து அதிலேயே பல பேர் வந்து உள்ள விழுந்திருக்காங்க. அப்போ இப்படிலாம் வந்து பல காரணங்கள் வந்து அவர்கள் வந்து பட்டியலிட்டிருக்காங்க. இதெல்லாம் தான் இந்த ஸ்டாம்பேடுக்கு வந்து காரணம். இந்த கூட்ட நெரிசல், இந்த இத்தனை பலி எண்ணிக்கை ஆனது காரணம் இதெல்லாம் தான் அப்படின்னு இவர்கள் தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த என்டிஏ கூட்டணி எம்பிக்களினுடைய அறிக்கை அப்படிங்கிறது தவெக தரப்பிற்கு சாதகமான ஒன்று அப்படின்னு பார்க்கப்படுது. காரணம் என்ன அப்படின்னா, உயர்நீதிமன்றத்தில் தவெக தரப்பிற்கு எதிரான கருத்துக்கள் வைக்கப்பட்டதோட ஏற்கனவே இங்கே இவர்கள் தாக்கல் பண்ண அந்த முன்ஜாமீன் மனுவும் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடி பண்ணப்பட்டிருக்கு. முடியாது, முன்ஜாமீன் கொடுக்க முடியாது அப்படின்னு நிராகரிக்கப்பட்டிருக்கு. இப்போ அதை தொடர்ந்து இவர்கள் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு பண்றாங்க. அப்போ இந்த சமயத்துல ஏற்கனவே டெல்லியிலிருந்து வந்த குழு இப்படியாக தவெகவிற்கு ஆதரவான ஒரு அறிக்கையை தாக்கல் பண்ணியிருக்கிறதுனால உச்சநீதிமன்றத்தில் இவர்களுக்கு முன்ஜாமீன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு பார்க்கப்படுது. குறிப்பாக வந்து சிடிஆர் நிர்மல்குமார், அப்புறம் நான் புஸ்ஸி ஆனந்த், இன்னும் தவெக நிர்வாகிகள் இருக்காங்க இல்லையா, வழக்கு போடப்பட்டவங்க, இவர்களுக்கெல்லாம் முன்ஜாமீன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பேசப்படுது. இதுல வந்து கூடுதலாக நாடாளுமன்ற உறுப்பினர் குழு சொன்ன விஷயம் அப்படிங்கிறது, நாங்க இந்த விஷயம் தொடர்பாக கரூர் மாவட்ட ஆட்சியர் சந்திக்க நாங்கள் விருப்பப்பட்டோம், அவர்கிட்ட நாங்கள் பேசுறதுக்கு முயற்சி பண்ணோம், ஆனா அவர் வந்து எங்ககிட்ட பேசல, அதனால இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லாத நிர்வாகமாகவும் இருக்கு, அதனால எங்களுக்கு வந்து இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் அடுக்கிறோம்னு சொல்லி அவர்கள் சொன்ன விஷயங்கள் தான் இது எல்லாமே. இப்போ இந்த அறிக்கையை நம்ம வந்து பார்த்துட்டோம். இதை தொடர்ந்து வந்து அடுத்து நடக்கக்கூடிய அந்த சட்ட போராட்டம் தவெகவினர் பண்றது, உயர்நீதிமன்றம் வந்து வச்சு வெளு வெளுன்னு வெளுத்துட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவ்வளோ விமர்சனங்கள் வந்து அவர்கள் முன் வச்சிருந்தாங்க, விஜய் அவர்கள் மீதும் சரி, தவெக மீதும் சரி. ஸோ உச்சநீதிமன்றம் இதுக்கு அடுத்த கட்டமாக என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இப்போ நம்ம இவர்கள் இந்த அறிக்கையை சொன்னாங்க இல்லையா, இதுல ஹேமா மாலினி எம்பி அவர்களுடைய தலைமையில தான் இந்த குழு வந்து இயங்கி இருக்கு. இந்த ஹேமா மாலினி எம்பி அவர்கள் யாருன்னு நம்ம வந்து தேடி பார்க்கும்போது, இந்த வருடம் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பமேளா ஒரு பெரிய மக்கள் கூடுகை நடக்கும் இல்லையா, அங்க வந்து ஆற்றில் மக்கள் நீராடுவார்கள், ஒரே இடத்தில் மக்கள் பெருமளவு கூடுவார்கள். அந்த நிகழ்ச்சியில கிட்டத்தட்ட முப்பது பேர் வந்து இதே மாதிரி கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்துடுறாங்க. அப்போ இந்த ஹேமா மாலினி எம்பி அவர்கள் வந்து ஒரு கருத்து வந்து சொல்றாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, இவ்வளோ பேர் கூடுனா இறக்கிறது இறக்கிறது தான், அதெல்லாம் நம்ம வந்து அரசின் மீது தவறாக சொல்ல முடியாது. இன்னும் சொல்ல போனா யோகி ஆதித்யநாத் உத்தரப்பிரதேசத்தினுடைய முதலமைச்சர் வந்து சிறப்பாக செயல்பட்டாரு, அவருடைய ஆட்சியின் மேல நிர்வாகத்தின் மேல குறையே சொல்ல முடியாதுங்க, அவர் சிறப்பாக செயல்பட்டாருங்க அப்படின்னு ஒரு கூட்ட நெரிசல் சம்பவத்துல உயிரிழந்தவர்களுக்கும் அரசுக்கும் தொடர்பு இல்லை அப்படின்னு பேசிய ஒரு நபர் தான் நம்ம ஹேமா மாலினி எம்பி அவர்கள், மதுரை சார்ந்தவங்க தான். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இந்த பிரச்சனையில தவெகவுக்கு ஆதரவாக ஸ்டாண்ட் எடுப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கும்போது தான் பாஜக விரிக்கக்கூடிய வலை அப்படிங்கிறது நமக்கு புரிய வருது. காரணம் என்னன்னா, ஏற்கனவே விஜயினுடைய வீட்டிற்கே ஆள் அனுப்பி போன்ல வந்து அமித்ஷா அவர்கள் இருபது நிமிஷம் பேசினார் அப்படிங்கிறது ஊடக செய்தி. அதை வந்து தவெக இன்றளவும் மறுக்கல. ஸோ அது கிட்டத்தட்ட உண்மையான செய்தி தான். இது கூடவே வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் பேசியிருக்காரு, அதையும் தவெக மறுக்கல. ரெண்டு தரப்புமே வந்து தவெகவை அப்ரோச் பண்றாங்க அப்படின்னா மாற்று கருத்து இல்லை. இதுல ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு நோக்கம் இருக்கும் இல்லையா, அது மாதிரி பாஜகவுக்கு என்ன நோக்கம் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது நிச்சயமா வந்து விஜயை என்டிஏ கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துடணும் அப்படிங்கிறதான் அவர்களுடைய திட்டம். ஸோ அதற்காக தான் இவ்வளோ விஷயமும் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க கேட்கலாம், ஏன்பா என்டிஏ எம்பிக்களுக்கு வந்து உண்மையை வந்து கண்டறியணும் அப்படிங்கிற நோக்கம் இருக்காதா, அவர்களுக்கும் வந்து மக்களோட உயிரை வந்து பாதுகாக்கணுங்கிற அக்கறை இருக்காதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கலாம், தப்பு இல்லை. ஆனா ட்ராக் ரெக்கார்டுன்னு ஒன்று இருக்கு இல்லையா. இப்போ இந்த எம்பி ஹேமா மாலினி அவர்களினுடைய இந்த கூற்றா இருக்கட்டும், அதே மாதிரி நீங்க அப்படியே வந்து கொஞ்சம் பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேயே இதே மாதிரி எக்கச்சக்கமான அசம்பாவிதங்கள் நடந்திருக்கு. அதனுடைய உண்மை காரணங்கள் நமக்கு வந்து சொல்லப்போனா வெளிப்படையா தெரியாம கூட இருந்திருக்கலாம். கடந்த ஆட்சி காலத்துல இருந்த ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு முதற்கொண்டு இப்ப நடந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணம் வரைக்கும் பல நூறு மக்கள் இறந்திருக்காங்க இல்லையா. அப்ப இதுலெல்லாம் மக்களுக்கு சில சந்தேகங்கள் இருக்கும். இப்ப நீங்க ஸ்டெர்லைட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா யாருங்க வந்து துப்பாக்கி சூடு நடத்துறதுக்கு அனுமதி கொடுத்தாங்க? ஒருத்தர் கிட்ட தாசில்தாருங்கிறாரு, இன்னொருத்தர் இன்னொருத்தர் கை காட்டுறாரு, யாருன்னே தெரியலையேங்கிற ஒரு கேள்வி இருக்கும். அப்ப அதுல வந்து உண்மை என்ன அப்படிங்கிறத கண்டறிய போறோம்னு வந்தாங்களான்னா வரல. அதே மாதிரி இங்க கள்ளக்குறிச்சியில வந்து பாத்தீங்கன்னா முதல் நாள் வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து வயிற்று வலியில இறந்துட்டாங்க, ஃபிட்ஸ் வந்து இறந்துட்டாங்க, அவர்களெல்லாம் நீங்க கள்ளச்சாராயம் குடிச்சு வந்துட்டாங்கன்னு சொல்லி சொல்றாங்க, ஊடகங்கள்ல பொய் செய்தி பரப்புறாங்கன்னு பேட்டி கொடுத்ததை தொடர்ந்து அடுத்த நாள் அறுபது பேருக்கு உயிரிழக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் நடக்கும் பொழுது உண்மை என்ன, அவர்கள் இருந்ததுக்கான காரணம் என்ன, நிர்வாகத்தில் சிக்கலா அப்படின்றத பாக்குறதுக்கு ஒரு குழு வரல. ஆனா இதுல வர்றாங்க அப்படிங்கும்போது நான் விஜய் வந்து பிஜேபி கூட லிங்க்ல இருக்காருன்னு கூட நான் சொல்ல வரல, அது நம்ம நடந்ததுக்கு அப்புறம் நம்ம பேச முடியும். ஆனா பாஜக பெருமளவு முயற்சி பண்றாங்க, இது ஒரு அரசியல் நகர்வா பண்றாங்க அப்படிங்கிறத நாம கண்டிப்பா பார்க்கணும், உணரணும். இதுல என்னன்னா பாஜக வந்து விஜயை வந்து ஒரு எதிரியாவே இந்த விஷயத்துல வந்து அவர்கள் பார்க்கல.
நீங்க வந்து எப்படின்னா இப்ப திமுக பாஜக எதிரி தான். அதே நேரத்துல தவெக வந்து ரொம்ப தீவிரமா எடுத்த உடனே கட்சி ஆரம்பிக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா எங்களோட கொள்கை எதிரி பாஜக அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. இத்தனைக்கும் பாஜக வந்து தமிழ்நாட்டில் ஆட்சியிலும் இல்லை, அதிகாரத்திலும் இல்லை. அவர்களுக்கு வந்து பெரிய அளவில் தமிழ்நாட்டு அரசியலில் பங்கு கிடையாது. இருந்தாலும் விஜய் அவர்கள் வந்து பாஜகவை டார்கெட் பண்ணார். ஆரம்பத்திலேயே விஜய்க்கு சிக்கல் கொடுத்தது எல்லாமே திமுகவாக தான் இருந்திருக்கும். ஒரு கூட்டம் நடத்துறதுக்கு, முதல் மாநாடு நடத்துறதுக்கே அனுமதி கொடுக்கறதுல பல சிக்கல் இருந்துச்சு இல்லையா? அப்போ ஆரம்பத்திலிருந்து விஜய்க்கு தனிப்பட்ட முறையில் எதிர்ப்பு அந்த சிக்கல்லாம் கொடுத்துட்டு இருந்த திமுகவை தாண்டி ஒரு ஒரு இடத்துலையுமே விஜய் அவர்கள் நீட் தேர்வுல இருந்து கிட்டத்தட்ட எல்லா விஷயங்களுக்கும் பாஜகவை விமர்சித்து பேசியிருக்காரு. இருந்தாலும் இந்த விஷயத்துல பாஜக உள்ள வருது அப்படின்னா கடந்த காலங்களில் வேற எந்த பிரச்சனைக்கும் இவ்வளவு தீவிரமா பாஜக இறங்கலை அப்படிங்கும்போது நாம புரிஞ்சுக்கணும், பாஜகவுக்கு இதுல ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு பிளே இருக்கு. அவர்கள் வந்து விஜயை உள்ள கூப்பிடுறதுக்கான திட்டங்கள் ஈடுபடுறாங்க. சரி, அப்போ காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தி கூட பேசியிருக்காரு. அப்ப அவர் வந்து கூட்டணிக்கு திமுக கூட்டணிக்கு வந்து விஜயை கூப்பிடுறாருன்னு பேசுவீங்களா அப்படின்னு கேட்கலாம். ஆனா அது அப்படி கிடையாது. அந்த பக்கம் அவர்களோட கணக்கே வந்து வேற. இப்ப காங்கிரஸ் கட்சியினுடைய கணக்கு வந்து எப்படியா இருக்குன்னா, விஜயை வச்சு இப்போ திமுக கிட்ட அவர்கள் அதிகப்படியான சீட்டுகள் வாங்குறதுக்கான வேலையில் ஈடுபடுவாங்களே தவிர விஜயை நம்பி அந்த கூட்டணியிலேருந்து வெளியே வரமாட்டாங்க. அப்படி அவர்கள் வரதா இருந்துச்சு அப்படின்னா இதற்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா வந்திருப்பாங்க. ஏன்னா விஜய் அவர்கள் வெளிப்படையாக மாநாட்டிலேயே வந்து அழைப்பு விடுத்தார், எங்களுடைய கூட்டணிக்கு வாங்க, நாங்கள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தரோம். விஜயை வந்து முதலமைச்சராக ஏற்றுக்கிட்டு எந்த கட்சி கூட்டணிக்கு வந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில் தான் தவெக இருக்கு. இல்லை நீங்கள் எங்களுடைய கொள்கைக்கு வந்து ஒத்துப்பட மாட்டீங்க, நீங்க வேணாம் அப்படின்னு சொல்லி தவெக ரிஜெக்ட் பண்ற இடத்துல இல்லை. தவெக வந்து நீ யார் வேணாலும் வாங்க, நாங்கள் உங்களுக்கு பங்கு தரோம், நம்மளாம் ஒன்னா நின்று திமுகவை வீழ்த்தலாம் அப்படிங்கிற அடிப்படையில தான் தவெக இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழல்ல விஜயை நம்பி ஓகே விஜயோட தலைமையில நம்ம திமுகவை எதிர்ப்போம் அப்படிங்கிற இடத்துக்கு காங்கிரஸ் வந்து போகல, போகிறதுக்கான வாய்ப்பும் இல்லை. காரணம், அவர்களுடைய இலக்கு அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறே கிடையாது. இருபத்தாறுல எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க அப்படிங்கிறது அவர்களுக்கான டார்கெட்டே கிடையாது. அவர்களுடைய இலக்கு அப்படிங்கிறது இனி அடுத்து வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தான். நேரா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல மோடியை வந்து வீழ்த்துறது எப்படின்னா அவர்கள் வந்து யோசிப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல மோடியை வீழ்த்துறதுக்கு அவர்களுக்கு விஜயை விட ஸ்டாலின் தான் ரொம்ப பக்கபலமா இருக்கிறாரு. காரணம் வந்து அதிகப்படியான எம்பிக்கள் வெல்வதற்கு அங்கதான் வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அப்போ காங்கிரஸ் வெளியே வர்றது கஷ்டம், வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் இப்போதைக்கு இல்லை. பட் இருந்தாலும் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா விஜயை வச்சு விஜய் கிட்ட நெருக்கம் காட்டுறது மூலமாக கொஞ்சம் அதிகப்படியான சீட்டுகளை வந்து வாங்கி நம்ம இருப்பை தக்க வைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிறதான் காங்கிரஸுடைய எண்ணப்பாடா இருக்கும். ஆனா பிஜேபி பக்கம் அந்த ஸ்டாண்டே வேற. ஒருவேளை விஜய் அவர்கள் என்டிஏ கூட்டணிக்குள் வந்தால் ஏற்கனவே அதிமுக இருக்கு, அப்புறம் இப்போ விஜய் tvk வந்துருவாரு, அப்புறம் இது போக வந்து பிஜேபி வந்து அங்கே ஏற்கனவே இருக்கிறாங்க அப்படிங்கும்போது அது ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டணி, ஓட்டுகள் வந்து சிதறாமல் நமக்கு மொத்தமாக வந்துடும் அப்படிங்கிறது அவர்களுடைய கணக்கு. ஸோ இப்படி ஒரு அரசியல் கணக்கும் இந்த பிரச்சனைக்கு பின்னாடி இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ ஒரு தரப்பு ஆதரிக்கிறாங்க, ஒரு தரப்பு எதிர்க்கிறாங்க அப்படிங்கும்போது நம்ம லைக் அது நம்ம ஒரு அரசியல் கணக்கோடையும் வந்து பார்க்க வேண்டி இருக்குன்றதுனால தான் இதை நான் சொல்றேன். ஸோ எது எப்படி இருந்தாலும் இந்த கரூர் துயர சம்பவத்தை பொறுத்தளவில் நம்ம தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்கிறதுங்கிறது இங்கே இரண்டு தரப்புலையுமே வந்து பிரச்சனை இருக்கு. இது அடிப்படையில் ஒரு விபத்து, திட்டமிட்ட சதி அப்படிங்கிறதெல்லாம் ஓரமாக வச்சுட்டு பார்த்தோம்னா ஒரு விபத்திற்கு நம்ம காரணம் என்ன அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா அரசு தரப்புல ஒரு பெருமளவு பொறுப்பு இருக்கு, தவெக தரப்புலையும் ஒரு பெருமளவு பொறுப்பு இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. அது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம கடந்த வீடியோக்களே பேசிட்டோம். ஸோ அதை சுற்றி நடக்கக்கூடிய அரசியலும் நம்ம பேசணும் அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ விஷயங்கள். ஸோ பிஜேபி விரிக்கக்கூடிய வலையில், பிஜேபி போடக்கூடிய தூண்டிலில் விஜய் அவர்கள் சிக்குவாரா, இல்லை விஜய் அவர்கள் என்ன முடிவு எடுப்பார் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். நன்றி.